வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது, நம் வீட்டில் தீராத கண் திருஷ்டி இருந்தால் அதை தீர்ப்பதற்கு ஒரு எளிய வழிமுறைதான். பொதுவாகவே பிரதமை திதியில் நாம் கண் திருஷ்டி கழிப்பது மிகவும் சிறப்பாக கூறப்படுகிறது. அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரும் பிரதமை திதியில் நாம் கண் திருஷ்டி கழிப்பது மிகவும் சிறப்பானதாக கூறப்படுகிறது. வீட்டில் எப்படிப்பட்ட திருஷ்டிகள் இருந்தாலும் நீங்க பெறுவதோடு வீட்டில் பல நாளாக இருந்த பிரச்சனைகளும் நீங்க பெறுவதாக கூறப்படுகிறது. இதற்கு நாம் ஒரு சிறிய அகல் விளக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை நாம் மாலை விளக்கு ஏற்றி முடித்தவுடன் மாலை வீட்டு வரவேற்பறையிலே இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை நாம் செய்யலாம். ஒரு சிறிய அகல் விளக்கை எடுத்துக்கொண்டு அதில் பச்சை கற்பூரம், கற்பூரம், சிறிது உப்புக்கள், கடுகு போட்டு நாம் எரித்து விட வேண்டும். நாம் முதலில் ஒரு துண்டு கற்பூரத்தை ஏற்றி எரித்து கொண்டு அதனுடன் பச்சை கற்பூரத்தை சேர்த்து கல்லுப்பு சிறிது கையில் அள்ளி அதையும் போட்டு எரிய வைக்க வேண்டும். பின் அது நன்றாக எரியும் போது கடுகு, கருப்பு நிற கடுகை நாம் அதில் போட்டு எரித்து விட வேண்டும். இதை நாம் வரவேற்பறையில் பிரதமை திதியில் செய்து வர வர நம் வீட்டிற்குள் உள்ள திருஷ்டிகள் விலகுவதோடு வீட்டில் சுபிட்சங்கள் உண்டாவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு நமக்கு தேவையானது ஒரு சிறிய மண்ணாலான அகல் விளக்கு, கற்பூர துண்டுகள், 2 துண்டு பச்சை கற்பூரம், சிறிய அளவு கல் உப்பு, சிறிது கடுகு. இவ்வளவுதான். இந்த பொருட்களை வைத்தே நாம் இந்த பரிகாரத்தை மிக எளிதாக செய்துவிடலாம். இதை ஒரு 10 நிமிடம் நாம் எரிய விட்டோம் என்றாலே இந்த கடுகு வெடிக்கும் பொழுதே நம் திருஷ்டிகளும் விலகிவிடும். கல் உப்பும் கடுகும் வெடிக்கும் போது, அதுவும் பிரதமை திதியில் இதை செய்வதால் நம் வீட்டில் பல நாளாக இருந்த செய்வினை கோளாறுகள், திருஷ்டிகள் நீங்க பெறுவதாகவும் கூறப்படுகிறது. இதை மாலை வேளையில் நாம் பிரதமை திதி அன்று செய்து வர வர கண்டிப்பாக நம் வீட்டில் திருஷ்டி நீங்கி சுபிட்சங்கள் பெறுவதை நாம் நன்றாக உணரலாம். இதை செய்து பார்த்து நாம் நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.